வணக்கம். இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் நல்ல டேஸ்டான ஹெல்தியான ராகி உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உப்பு உருண்டை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே கலந்து சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கல. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கேழ்வரகு எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கப்பு அளவுக்கு அரிசி ரவை எடுத்துருக்கிறேன். அதனால் 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப்பு அளவுக்கு அரிசி ரவை சேர்க்குறேன். நீங்கள் உப்புமா ரவை இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு கைவிடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கெட்டியாகி வரணும். வெறும் கேழ்வரகு மாவில் செஞ்சிங்கன்னா உப்பு உருண்டை உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க வரணும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக தான் பிடிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வைக்கணும். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணியை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டைகளை இதில் வச்சுக்கலாம். இந்த கேழ்வரகு உப்பு உருண்டை பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடுக்கியாச்சு. இப்போ மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. உப்பு உருண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையோட சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். இந்த உப்பு உருண்டை தேங்காய் சட்னி, கார சட்னியோட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.